ஹாய், ஹலோ, வணக்கம் friends. C K Builders and Construction. இப்போ இன்றைக்கி நாகர்கோவில் மையப்பகுதி மையப்பகுதி பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்ணா பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் கணேசபுரத்தில் ஒரு சின்னதாக ஒரு அப்பார்ட்மெண்ட் தான் பார்க்க போகிறோம். இந்த அப்பார்ட்மெண்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணு சென்ட் மூணு சென்ட் ஃபுல்லாகவே இந்த அப்பார்ட்மெண்ட் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு வீடு, ஃபஸ்ட் ஃப்ளோர் ரெண்டு வீடு, செகண்ட் ஃப்ளோரில் ஒரு வீடு. பாருங்கள், இதுக்கு அமௌண்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா எழுபத்தஞ்சு லட்சம் கோட் பண்ணியிருக்காங்க. நெகோஷியபிள் தான், பேசிக்கலாம், பேசி வாங்கி கொடுக்கலாம் உங்களுக்கு. மூணு ஃப்ளோரு. இதை ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம். ஹா ஒரு வீட்டில் ஹால், கிச்சன், பெட்ரூம் எல்லாமே ஒன்று ஒன்று தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூம். இது போர் வாட்டர் தான், ப்ளஸ் முனிசிபாலிட்டி வாட்டரும் இருக்குது. அஞ்சு வீட்டுக்கும் தனித்தனி மீட்ரு தான் கொடுத்துருக்காங்க. ஒரு வீட்டுக்கு ரெண்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐயாயிரரூவா வருது. கிரவுண்டில் ரெண்டு வீட்டுக்குன்னா எல்லா வீட்டுக்குமே காமனாக ஐயாயிரரூவா தான் வாங்குறாங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு இதை நீங்கள் வாங்கலாம் கண்டிப்பாக. அப்போ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நம்மகிட்ட, இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு ஏதாவது இருக்குதா, லேண்டு இருக்குதா அப்படின்ட்டு. கண்டிப்பாக இருக்குது. இதை வந்து நீங்கள் ரொம்ப தள்ளி போடாமல் வந்து பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் குயிக்காக கால் பண்ணுங்கள். நம்ம அதை பார்த்து ஓனர்கிட்ட பேசி, டேரெக்டாக தான் ஓனர் இருக்கார், நம்ம பார்த்து பேசிக்கலாம். Thank you friends. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பார்த்து பேசிக்கலாம்.